அனைவருக்கும் வணக்கம். Vainatheya நேயர்களுக்கான கதை நேரம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் ஷேர் செய்யுமாறும் கேட்டுக்கொள்கிறோம். நா. பார்த்தசாரதியின் கபாடபுரம் அத்யாயம் முப்பத்தி ஒன்று. யாழ் நழுவியது. கபாடபுரத்தின் அரசவையில் அன்று கோலாகல வெள்ளம். இடைச்சங்க புலவர்கள் யாவரும் வரிசை வரிசையாக புலமை செருக்குடனே வீற்றிருந்தார்கள். கிழச்சிங்கம் போல் பெரிய பாண்டியர் புலவர்களுக்கு நடுநாயகமாக சிகண்டி ஆசிரியருடன் அமர்ந்திருந்தபடியால் பட்டத்து முறைப்படி அனாகுல பாண்டியன் தனியே கொலுவீற்றிருந்தும் கூட அங்கு எடுப்பாக தெரிய முடியாது போயிற்று. பெரிய பாண்டியருக்கும் சிகண்டி ஆசிரியருக்கும் நடுவே அடக்க ஒடுக்கமாக பணிவுடன் இளைய பாண்டியன் சாரகுமாரனும் அமர்ந்திருந்தான். அவனுடைய கண்கள் கூட்டத்தில் யாரையோ துழாவிக் கொண்டிருந்தன. அப்படி அவன் யாரையோ துழாவி தேடுவதை பெரிய பாண்டியரும் சிகண்டியாசிரியரும் அவன் அறியாமல் கவனித்து தங்களுக்குள் ஒருவர் முகத்தை மற்றொருவர் குறிப்பாக பார்த்து கொண்டார்கள். சிகண்டியார் ஒருவருக்கு மட்டும் அந்த நிலையில் இளைய பாண்டியன் மேல் மிகவும் அனுதாபமாக இருந்தது. உள்ளூர மனதுக்குள்ளேயே அரசகுல தர்மங்களின் கடுமையான நெறித்துறைகளை விரித்தார் அவர். பிரியமுள்ள இருவருக்கு நடுவே ஏற்றத்தாழ்வு, பெருமை, சிறுமை கற்பிக்கும் ராஜ கம்பீர வாழ்வின் கொடுமையினால் இளைய பாண்டியன் சாரகுமாரன் தன் இருதயத்திலே வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத சோகம் ஒன்றை தாங்க நேரிடப் போவதை எண்ணி அவர் தவித்தார். பாவம், இளைய பாண்டியனுக்கு பெரிய பாண்டியர் செய்திருக்கும் ஏற்பாடு தெரிந்திருக்க நியாயமில்லை. அரங்கேற்றத்திற்காக கூடியிருந்த அவையின் வியூகத்தில் கடைசி வரிசையாக எங்கோ ஒரு மூலையில் பாணர்கள் அமரவும் நிற்கவும் இடம் விடப்பட்டிருந்தது. விழாவில் கண்ணுக்கினியாளும் பாடுவதற்கு பெரிய பாண்டியரின் இசைவை சிகண்டியார் சாமர்த்தியமாக பெற்றிருப்பார் என்று இளைய பாண்டியன் நினைத்திருந்தான். சிகண்டியார் நிலைமையோ இருதலை கொள்ளி எறும்பாக இருந்தது. பெரிய பாண்டியருக்கு அஞ்ச வேண்டிய நிலையில் இருந்த அவரே இளைய பாண்டியனுக்கு அனுதாபப்பட வேண்டிய நிலையிலும் இருந்தார். முடிநாகனை அருகே கூப்பிட்டு அரங்கேற்ற விழாவிற்கு கண்ணுக்கினியாளும் அவள் பெற்றோரும் வந்திருக்கிறார்களா இல்லையா என்று பார்த்து அறிந்து வரச் சொல்லலாம் என்று இளைய பாண்டியன் எண்ணினாலும் அவ்வாறு செய்ய முடியாமல் இருந்தது.
ஒரு புறம் சிகண்டியாரும் மறுபுறம் பெரிய பாண்டியரும் அமர்ந்து அவனை சிறை வைத்தது போலிருந்த அந்த சூழ்நிலையில் முடிநாகனை அருகே கூப்பிடவும் இயலாது போல் தோன்றியது. கண்ணுக்கினியாள் வந்திருக்கிறாளா இல்லையா என்று தெரிந்து கொள்ளும் ஆர்வமோ கட்டுக்கு அடங்குவதாக இல்லை. வாழ்க்கையின் உயரத்தில் இருக்கும் ஒருவன் அதன் கீழிருக்கும் தன்னுடைய அந்தரங்கமான சிநேகிதனையோ சிநேகிதியையோ காணுகிற அளவு இறங்கி வர முடியாமல் போவது போல் கொடுமை வேறொன்றும் இல்லை என்று தோன்றியது இளைய பாண்டியனுக்கு. புலவர்களின் பாயிரம் சிறப்பு பாயிரங்களுடன் நூல் அரங்கேற்றம் தொடங்கியது. சிகண்டி ஆசிரியர் பாண்டியர் தலைநகரையும் பெரிய பாண்டியரையும் அனாகுலனையும் புகழ்ந்து பாடிய பின் இளைய பாண்டியர் சாரகுமாரருக்கு இசை நுணுக்கம் அறிவிப்பதன் பொருட்டு அந்நூல் இயற்றப்படுவதாகவும் தொடங்கி நூற்பாக்களை ஒவ்வொன்றாக கூறி விளக்கி அரங்கேற்றலானார். சில பண் வரம்புகளுக்கு ஏற்ப இளைய பாண்டியனே அங்கு பாடியும் காண்பித்தான். புலவர் பெருமக்கள் சிகண்டி ஆசிரியரை நோக்கி ஐய வினாக்களையும் தடை வினாக்களையும் எழுப்பினர். அவற்றுக்கெல்லாம் சிகண்டியார் மறுமொழி கூறினார். இளைய பாண்டியன் மன நிம்மதியில்லாமல் அங்கிருந்தான். அவனுடைய கண்கள் கூட்டத்தையே துழாவிக் கொண்டிருந்தன. இறுதியில் ஒருவாறாக தன் மனதுக்கு இனியவளாகிய கண்ணுக்கினியாள் நின்று கொண்டிருந்த இடத்தையும் அவன் பார்த்துவிட்டான். கடற்கரை புன்னை தோட்டத்தில் தங்கியிருந்த பாணர்கள் எல்லோரும் நின்று கொண்டிருந்த ஒரு மூலையில் அவளும் கண்கலங்கி நின்று கொண்டிருப்பதை அவன் கண்டுகொண்டான். அவன் உள்ளம் பதறியது. இசையிலக்கண நூலின் அரங்கேற்றத்தில் பாணர்களை விட வேறு யாருக்கு உரிமை இருக்கிறது? அவர்களையெல்லாம் எங்கோ ஒரு கோடியில் இருக்கச் செய்திருப்பது ஏன் என்றெல்லாம் அவன் மனதில் சந்தேகங்களும் கொதிப்புகளும் கிளர்ந்தன. ஆயினும் அவற்றை பாட்டனாரிடம் கேட்க அஞ்சினான் அவன். அவனுடைய பார்வை போகிற இடங்களையெல்லாம் கவனித்து கொண்டே அருகில் அமர்ந்திருந்த பாட்டனாரோ, எங்கே கவனிக்கிறாய் சாரகுமாரா? ஆசிரியருக்கு செவி கொடுத்து நூலை கேள், பராக்கு பார்க்காதே என்றார். இதில் அவருடைய சூழ்ச்சி ஏதோ இருப்பதாக தோன்றினாலும் அவரை கேட்க முடியாமல் தவித்தான் இளைய பாண்டியன். அரங்கேற்றத்தை பற்றியும் அதில் அவள் பாட வேண்டியதை பற்றியும் கடற்கரை புன்னை தோட்டத்தில் அவளிடம் தான் கூறியவற்றை எல்லாம் நினைவு கூர்ந்தான் சாரகுமாரன். அவளை அரங்கிற்குள்ளேயே வரவிடாமல் ஒதுங்கி நிற்கச் செய்துவிட்ட விதியை எண்ணி நோவதை தவிர அப்போது அவனால் வேறெதுவுமே செய்ய முடியவில்லை. அரங்கேற்றம் மகிழ்ச்சிகரமாக நடைபெற்று கொண்டிருந்தது. லட்சணங்கள் பிறக்கிற அவசரம் சில சமயங்களில் லட்சியங்களையே அழித்து விடுகிறது என்பதாக அன்று அவள் கூறியது நினைவு வந்தது அவனுக்கு. அரங்கேற்றம் முடிந்த பின்பாவது அவள் நிற்கிற இடத்தை தேடி ஓட வேண்டும் என்பது அவன் ஆவலாயிருந்தது.
தான் ஓர் அரசகுமாரனாக பிறந்ததற்காக அதற்கு முன்பு எப்போதும் இல்லாத அளவிற்கு அன்று வருத்தப்பட்டான் அவன். ஒருவாறு அரங்கேற்றம் நிறைகிற நிலை வந்தது. சிகண்டி ஆசிரியர் இலக்கண நூலின் இறுதி நூற்பாவை விளக்கிக் கொண்டிருந்தார். அரசவையை சேர்ந்த இசை புலவர்கள் அதற்கு மேற்கோள் பாடி காட்டத் தொடங்கினார்கள். பாடி முடிந்ததும் இளைய பாண்டியன் நினைத்ததற்கு மாறாக சங்க புலவர்களும் அவையில் இருந்த அறிஞர் பெருமக்களும் அவனையும் அவனுடைய பாட்டனாரையும் சூழ்ந்து கொண்டு விட்டார்கள். பாட்டனார் அவன் கையை அன்பாக பற்றி கொண்டு நிற்கிற பாவனையில் அவன் எங்கும் நழுவ முடியாதபடி பிடித்து கொண்டு விட்டார். புலவர்களின் புகழுரைகள் அவனுடைய செவியை நிறைக்கத் தொடங்கின. இளைய பாண்டியருடைய குரல் இனிமைக்காகவே இப்படியோர் இசையிலக்கணம் தோன்றியது சால பொருத்தமுடையதே என்றார் ஒரு புலவர். சிகண்டி ஆசிரியர் தருணமறிந்து இந்த இசையிலக்கண நூலை அரங்கேற்றியுள்ளார் என்று புகழ்ந்தார் வேறோர் புலவர். யாருடைய வாயால் புகழக் கேட்டு மகிழ வேண்டும் என்று அவன் ஆசைப்பட்டானோ அந்த புகழ் உரையை கேட்க முடியாமல் இருந்தது. அவள் தன்னோடு வந்திருக்கும் பெற்றோர்களுடனும் பிற பாணர் கூட்டத்தினருடனும் அங்கிருந்து புறப்படுவதற்கு முன்னராவது அவளைக் கண்டு இரண்டு வார்த்தைகள் பேசிவிட வேண்டும் என்று அவன் தவித்தான். ஆனால் முடியவில்லை. நீண்ட நேரத்துக்கு பின் அந்த அவையிலிருந்து அவனும் அவனை சுற்றி பெரிய பாண்டியர், சிகண்டியார், தந்தை அனாகுலன் முதலியோருமாக வெளியேறிய போது செல்லுகிற வழியில் கண்ணுக்கினியாள் நின்ற பகுதி வெறுமையாயிருந்தது. அவைக்கு வெளியே எங்குமே யாருமே இல்லை. ஆனால் இதென்ன? அவள் நின்று கொண்டிருந்த இடத்தில் அவளுடைய யாழ் அல்லவா கேட்பாரற்று விழுந்து கிடக்கிறது. இளைய பாண்டியன் பதற்றத்தோடு தன்னை சுற்றி இருந்தவர்களிடம் இருந்து பிரிந்து விலகிச் சென்று அந்த யாழை எடுத்தான். அது சற்றே கீறி உடைந்திருந்தது. யாருடைய யாழ் கீழே விழுந்த போதெல்லாம் அவன் விரைந்து எடுத்தளித்திருந்தானோ அந்த யாழ் இப்போது கீழே விழுந்து உடைந்தே விட்டது என்ற உண்மை மிகவும் வேதனையளிப்பதாக இருந்தது. அது அவளுடைய யாழ்தான் என்பதில் சிறிதும் ஐயமே இல்லை. விரக்தியிலோ கோபத்திலோ அல்லது தான் பார்க்க வேண்டும் என்பதற்காகவோ அவள் அதை அப்படி அங்கே போட்டுவிட்டு போயிருக்க வேண்டும் என்று அவனால் அனுமானம் செய்ய முடிந்தது. இதை அனுமானம் செய்யும் போது பரிதாபத்துக்குரிய அந்த அரசகுமாரனின் கண்கள் கலங்கின, கைகள் நடுங்கின, நெஞ்சம் துடிதுடித்தது. நடுங்கும் கைகளால் அந்த யாழை எடுத்துச் சென்றபோது அவன் கால்கள் பின்னின, நடை தளர்ந்தது. அந்த யாழ் ஒன்றாவது அவள் ஞாபகமாக தன்னிடம் இருக்கட்டும் என்று அவன் அதை எடுத்து வருவதை கூட பொறுக்காமல், இதென்ன உடைந்த யாழ் போலல்லவா தோன்றுகிறது? உடைந்த பொருள்கள் யாவும் அமங்கலமானவை.
திருமகள் விலாசம் திகழும் அரண்மனை வாத்தியசாலையில் வைத்ததற்குரிய தகுதி அமங்கலப் பொருள்களுக்கு என்றுமே இல்லை என்று அதை இளைய பாண்டியனிடமிருந்து வலிய பறித்து அகழியில் எறிந்துவிட்டார் பெரிய பாண்டியர். அந்த காட்சியை காண சகிக்காமல் சிகண்டி ஆசிரியர் கண்களை மூடிக்கொண்டார். இளைய பாண்டியனோ பாட்டனார் மேல் வெறுப்புடனே ஒன்றும் எதிர்த்து பேச முடியாமல் இருந்தான். முடிந்தால் அன்றிரவோ மறுநாள் காலையிலோ கடற்கரைக்கு சென்று அவளை கோபித்துக் கொள்ளவும் எண்ணினான். கவிஞனின் எழுத்தாணியும் பாணர்களின் யாழும் வாழ்க்கையின் சோர்வுகளில் கூட அவர்களிடமிருந்து கீழே நழுவி விடக்கூடாது என்று நான் முன்பு கூறியதை மறந்து விட்டாயா? கையிலிருந்து யாழ் உடைவது போல கீழே போட உனக்கு எப்படி மனம் வந்தது பெண்ணே என்றெல்லாம் இடித்துரைக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டான். ஆனால் அன்று மாலையோ இரவோ அவன் எங்கும் போக முடியாமல் சிகண்டி ஆசிரியரும் பெரிய பாண்டியரும் அவனுடனேயே இருந்துவிட்டனர். சிகண்டி ஆசிரியர் ஒன்றும் பேசவில்லை. பெரிய பாண்டியர் மட்டும் ஓர் அரசகுமாரன் மலை குலைந்தாலும் நிலை குலையாத திடச்சித்தமுடையவனாக இருக்கிற மனப்பக்குவம் பெற வேண்டும். கலைகளோ கலைத்திறனோ அவன் தொழிலல்ல. கலைகளை அவன் ரசிக்கலாம். ஆனால் ஆண்மைதான் அவன் தேசத்தை காக்கும் என்றெல்லாம் சம்பந்தா சம்பந்தமின்றி உபதேசம் செய்யத் தொடங்கினார். பொறுமையாக அவற்றை அவன் கேட்டுக்கொள்ள வேண்டியதாயிற்று. அன்றிரவு சாருகுமாரனுக்கு உறக்கம் கொள்ளவில்லை. எப்போது விடியும் என்ற ஆவலிலே மஞ்சத்தில் புரண்டு கொண்டிருந்தான் அவன். விடிந்ததும் பரபரப்பான மனநிலையோடு புரவியேறி கடற்கரைக்கு விரைந்தான் அவன். அங்கு சென்று அவன் கண்டதென்ன? கடற்கரை புன்னை தோட்டம் வெறுமையாயிருந்தது. அங்கு பாடி இறங்கியிருந்த பாணர்கள் எல்லோரும் புறப்பட்டு போயிருந்தார்கள். அருகே இருந்த மீனவர்கள் சிலரிடம் விசாரித்ததில் முதல் நாள் இரவே அவர்கள் ஒழித்து கொண்டு புறப்பட்டு விட்டதாக தெரிந்தது. அவன் தவித்தான், மனம் பதறினான். லட்சணங்கள் பிறக்கும் அவசரத்தில் லட்சியங்கள் அழிவதும் உண்டு என்று அவள் கூறிய சொற்களையே மீண்டும் நினைத்தான். ஏதோ ஒரு பரபரப்பில் புரவியை விரைந்து செலுத்தி கபாடங்களை கடந்து புறநகருக்கு வந்தான். அவளை பின்தொடர்ந்து பிடித்துவிடலாம் என்ற வெறியோடு பெரும் பாண்டிய ராஜபாட்டையில் சிறிது தொலைவு சென்றபின் அது சாத்தியமில்லை என்று அவநம்பிக்கையோடு மீண்டும் தளர்ந்து திரும்பினான். எதிரே அவன் பாட்டனார் நிறுத்திய மாபெரும் புகழ்மிக்க செம்பொற் கபாடங்கள் வெயில் ஒளியில் மின்னுவது தெரிந்தது. எதிர்காலத்தில் பெயர் சொல்ல முடிந்த பல காரியங்களை சாதிக்கவல்ல சரித்திரத்தை உடைய அந்த இளம் ராஜகுமாரனின் இதயம் குருதிநீர் வடித்தது அந்த வினாடியில். மனித இதயத்தின் அந்தரங்கமான சங்கீதத்துக்கு எந்த நாளும் உலகில் வடிவம் தந்து பாட முடியாதென்று உணர்ந்தவன் போல் விரக்தியோடு அந்த வானளாவிய கபாடங்களை மீண்டும் அவன் நிமிர்ந்து பார்த்தபோது அவனது அழகிய விழிகளில் நீர் மல்கியது. இப்போது அவனுடைய மனமும் ஒரு கபாடம் ஆகிவிட்டது. மனதுக்கினிய ஒருத்தியின் மிக இனிய நினைவுகளை உள்ளே வைத்து பூட்டிக் கொள்ள வேண்டிய நிலைமையினால் அவனுடைய தலைநகரை தவிர அவன் மனமும் கூட ஒரு கபாடபுரம் ஆகிவிட்டது.
எதிர்கால வரலாறு தன்னையும் தனக்காகப் பிறந்த இசையிலக்கண நூலையும் பற்றி அறிகிற அளவு உலகம் தன் காதலின் ஏமாற்றத்தை எங்கே அறியப் போகிறது என்றெண்ணியவாறே குதிரையை மெல்ல செலுத்தியபடி மீண்டும் நகருக்குள் திரும்பினான் சாரகுமாரன். கோநகரத்தின் மாபெரும் கபாடங்கள் திறக்கப்பட்ட அந்த இனிய வைகறை வேளையிலே அந்த அனுதாபத்துக்குரிய இளவரசனின் மனதுக்குள்ளே இரண்டு கபாடங்கள் மூடிக்கொண்டன. அந்த மூடிய கபாடத்துக்குள்ளே ஒரு நளின சங்கீதம் இடையறாமல் ஒலித்துக் கொண்டே இருக்கும். அதற்கு மூப்பில்லை, சோர்வில்லை, ஓய்வில்லை, உலைவில்லை. ஏனென்றால் இந்த உலகில் எந்த நாளும் மனித இதயத்தின் அந்தரங்கமான சங்கீதத்துக்கு வடிவம் தந்து பாட முடிவதில்லை. நா. பார்த்தசாரதியின் கபாடபுரம் இத்துடன் முற்று பெற்றது. நன்றி.